ஒரு அருமையான ரட்சிக்கப்பட்ட தாய் இருந்தாங்க. அவங்களுக்கு செல்லமா மகனை வளர்த்தாங்க. அந்த மகன் டீனேஜர் ஆகும்போது, காலேஜுக்கு போகும்போது, நிறைய நண்பர்களை பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாய் பாவ வழியில போக ஆரம்பிச்சான். இந்த தாயால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஐயோ, என் பிள்ளைய ஊழியக்காரனா வாழணும்னு நான் சொல்லி சொல்லி நான் ஜெபித்தேனே, வளர்த்தேனே, ஆனா என் பிள்ளை உலகத்து பக்கமாய் போய் கொண்டிருக்கிறானே, நான் என்ன செய்வேன் என்று கண்ணீரோடு இந்த தாய் ஜெபித்தாங்க. எவ்வளவு அம்மா, ஆண்டவர் பத்தி வாயை திறந்த நீ அவ்வளவுதான், வாயை மூடிட்டு இரு சொல்லி அந்த மகன் தாயை ஒரே அடக்கி வைத்துட்டான். தாய்க்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. மகனுடைய படுக்கையின் கிட்ட உட்கார்ந்து கண்ணீரோடு, ஆண்டவரே, இந்த பிள்ளைய நீங்க கொடுத்தீங்க, இந்த பிள்ளைய நீங்க தான் எனக்கு கொடுத்தீங்க, இந்த பிள்ளைய உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறேன் சுவாமி. ஒரு வருஷம் போச்சு, 2 வருஷம் போச்சு, 5 வருஷம் போச்சு, 10 வருஷம் போச்சு. இந்த தாய் ஜெபத்தை விடவே இல்லை. இந்த மகன் வீட்டை விட்டு போனா, தன் இஷ்டத்திற்கு போனா, ஊதாரித்தனமாய் அவன் எங்கெங்கேயோ சுத்தினான். அவனோட வாழ்க்கையில வெறுமை அவன் உள்ளத்தை குடிக்கொண்டது. தன் மனம் போன வாழ்க்கையில வாழ்ந்து எல்லாவற்றையும் அவன் என்னெல்லாம் கை வச்சானோ அதெல்லாம் லாஸ், எல்லாம் இழந்து போனான். வெறுமையோடு கூட அவன் காடியில போய் கொண்டிருக்கும் போது நம்ம வேணும்னு போய் இதை எது மேலேயாவது மோதி நம்முடைய உயிரை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவன் தீர்மானித்திருந்த வேளையில நடு ராத்திரி இந்த தாயார் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. தட்டி எழுப்பினார் ஆண்டவர், எழுந்து ஜெபி, எழுந்து ஜெபி. இந்த தாயார் எழுந்து முழங்கால் படிட்டு மகனுக்காக கண்ணீரோடு, எதுக்கு ஜெபம் பண்ண சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனாலும் ஜெபிக்கிறான், ஆண்டவரே, எந்த இடத்துல என் மகன் இருந்தாலும் என் மகனை நீர் சந்தியும், என் மகனை தொடும் என்று சொல்லி அந்த தாயார் விடாப்பிடியாக ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது அதே வேளையில தேவனுடைய பலத்த கரம் அந்த மகனை அந்த காடிக்குள்ளாக தற்கொலை செய்து தன்னை மாய்த்து கொள்ள வேண்டும் என்று அந்த நேரத்துல இனம் புரியாத ஒரு தேவ சமாதானம், ஒரு தொடுதலை ஷாக்கடித்தது போல அந்த மகன் உணர்ந்தான். திரும்பி சுத்தி முத்தி பார்த்தா யாராவது என்ன தொடுறாங்களா? இல்ல. இந்த தாயாருடைய ஜெபத்தின் வல்லமை அந்த இடத்துல அவ்வளவு தூரத்துல அந்த மகனை தொட்டது. ஹல்லேலூயா. நம்முடைய ஜெபத்துக்கு அவ்வளவு வல்லமை உண்டு பிரியமானவர்களே. ஏதோ நம்ம நமக்கு நினைக்கிறோம் ஜெபிக்கிறது நான் சும்மா இல்ல. அதனாலதான் நான் இங்க இருந்து சொல்றது, கண்ணை மூடுங்க, கையை உயர்த்தி ஜெபிங்க, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிங்க. ஏனென்றால் ஆண்டவருடைய சமூகத்துல பிரசன்னத்துல கூடி நாம் ஜெபிக்கும் போது, ஒரு மனதோடு ஜெபிக்கும் போது அந்த தேவ மகிமை, அந்த தேவ பிரசன்னமானது நம்மை ஆட்கொள்ளும் போது அது பெரிய காரியத்தை செய்ய வல்லமை உள்ளதா இருக்கிறது. ஹல்லேலூயா.